நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். சவுதி அரேபியாவின் கிளப் ஒன்றில் ஜுப்பா அணிந்து கொண்டோ ஆண்களும் ஹபாயா அணிந்து கொண்டோ பெண்களும் கூத்தாடும் கேவலமான காணொளியே தற்போது சமூக வலைத்தளங்களில் பேசுபொருளாக மாறியுள்ளது. இஸ்லாத்தின் பூர்வீக நாடுகளை இப்படி இஸ்லாத்துக்கு முரணான அநாகரிகங்களில் ஈடுபடும் போது உலக அழிவு மிக தொலைவில் இல்லை என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அல்லாஹு தாலாவால் தடுக்கப்பட்ட இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவிர்ந்து நடந்த பல கேடுகளை இன்று சர்வதாசா சர்வசாதாரணமாக எந்தவித கூச்சமோ எந்தவித குற்ற உணர்ச்சிகளோ இன்றி செய்யப்படுவதை காணும்போது உள்ளம் கலங்குகிறது. உறவுகளே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை இன்னல்களையும் எத்தனை துன்ப துயரங்களையும் தாங்கிக் கொண்டு எப்பாடுபட்டு கட்டி எழுப்பிய சன்மார்க்கமான நேர்வழியை சர்வசாதாரணமாக புறக்கணித்து வாழ்கின்றார்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ். அல்லாஹு தாலா பாதுகாத்தவர்களை தவிர அல்லாஹு தாலாவின் கடும் கோபத்தில் இருந்து அனைவரையும் யாரால் பாதுகாக்க முடியும் அவன் ஒருவனை அன்றி. சுபஹானல்லாஹ். அன்பார்ந்த என் சகோதர சகோதரிகளே, சவுதி அரேபியா இன்றைய காலகட்டத்தில் யூதர்களின் கலாச்சாரத்துக்கு மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அங்கு இருக்கக்கூடிய முஸ்லிம் மக்களை அல்லாஹு தாலா பாதுகாத்து நேர்வழியில் கொண்டு செல்வதற்கு அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். அதே போன்று என்னையும் உங்களையும் அல்லாஹு தாலா இந்த நேர்வழியில் கொண்டு செல்ல வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.